Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய ஐந்தாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐப்பசியுடைய பத்தொம்போதாம் நாள். கிழமை நாளை நாள் வந்து புதன்கிழமை. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை. அப்படி என்ன எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை ஐப்பசி மாதத்துடைய பௌர்ணமியானது வந்திருக்கு. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் பௌர்ணமி. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப சிறப்பான புதன்கிழமை அதுவுமா பௌர்ணமியானது வந்திருக்கு. அதுவோ மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை விட நாளை நாள் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. ஏன்னா நாளை நாள் அன்ன அபிஷேகம் நடைபெறக்கூடிய நாளில் பௌர்ணமி வருது. இந்த பௌர்ணமி ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த ஐப்பசி பௌர்ணமியில உங்கள் வீட்டில் அரிசி அளக்கக்கூடிய ஆளாக்கு இருந்தால் இப்படி ஒரு முறை செய்திடுங்க. ஏழு தலைமுறைக்கும் வறுமையே வராது. ஏழு தலைமுறைக்கு வறுமையே வராமல் இருக்க அரிசி ஆளாக்கு வைத்து என்ன செய்யணும் அப்படிங்கிற பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோவில் சொல்லக்கூடிய தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இதற்கேற்ப பரிகாரம் செய்து கண்டிப்பாக பயன் பெறுங்க. உங்கள் வாழ்க்கை வேறு லெவலில் வந்து மாறும். உங்கள் வாழ்க்கை வேறு லெவலில் மாற என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை செய்யக்கூடிய ஒவ்வொரு வீட்லேயும் நான் சொன்ன மாதிரி பஞ்சங்கிறதே வரவே வராது. வாங்க இப்போ பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு பௌர்ணமியும் இந்த பிரபஞ்சத்தில் சிறப்பான சக்திகளை பரவ செய்கிறது. அந்த வகையில் ஐப்பசி பௌர்ணமி இன்னும் கூடுதல் சக்தியை வெளியிடும். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் சிவபெருமான் கோவில்களில் சிவன் பெருமானுக்கு அன்ன அபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். எனவே இந்த நாளில் சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய அன்ன அபிஷேகத்தில் நீங்கள் கலந்து கொள்வது மிகவும் விசேஷமானது. மேலும் ஐப்பசி பௌர்ணமியில் என்ன வீட்டில் செய்ய வேண்டும், அப்படி செய்யறதுனால உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அடைய முடியும். ஆக்சுவலி ஒரு முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரம்மனுக்கு தனது ஐந்து தலைகள் இருக்கிறது என்கின்ற ஆணவம் ஏற்பட்டது. தலைகணம் பிடித்து தன்னை உயர்வாக நினைத்த காரணத்தினால் சிவபெருமான் அவருக்கு பாடம் புகட்ட நினைத்தார். தானும் சிவபெருமானுக்கு நிகர் என்கின்ற இந்த ஆணவத்திற்கு முடிவு கட்ட சிவபெருமான் பிரம்மதேவருடைய தலையிலிருந்து ஒரு தலையை வெட்டி எடுத்து கையில் வைத்து கொண்டார். கையில் ஒட்டி கொண்ட அந்த ஒரு தலையால் சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷமானது ஏற்பட்டது. கையில் இருக்கக்கூடிய தலையானது திருவோடாக மாறி போனது. பிரம்மஹத்தி தோஷம் விலக இந்த திருவோடு வந்து அன்னத்தால் நிரம்ப வேண்டும் என்பது பரிகாரமாக கூறப்பட்டது. ஒரு தலையை கொய்ததால் பிரம்மனுக்கு தலைகளம் அகன்றது. அன்னத்தால் திருவோடு நிரம்ப வேண்டும் என்று சிவபெருமான் வந்து சாபத்தை ஏற்றுக்கிட்டாரு. அன்னபூரணியை காண காசிக்கு சென்றார். காசியில் இருக்கக்கூடிய அன்னபூரணி அல்லல்ல குறையாத அன்னத்தை மக்களுக்கு வாரி வழங்குபவங்க. அன்னபூரனுடைய அருள் இருந்தால் தான் ஒருவர் வறுமை இல்லாமல் என்றென்றும் நிம்மதியான உணவை சாப்பிட முடியும். அன்னதோஷம் இருந்தால் எவ்வளவு பணம் உங்களிடம் இருந்தாலும் நிம்மதியாக ஒரு வாய் உணவை உங்களால் சாப்பிட முடியாமல் போய்விடும். அன்னபூரணியை அடைந்து அவர்களுடைய கைகளால் அன்னத்தை பெறும் மாதிரி சிவபெருமானுக்கு வந்து ஒரு யோசனை தோன்றி சிவபெருமான் போயிருக்கிறாரு. ஸோ சிவபெருமானுடைய பிரம்மஹத்தி தோஷம் அன்னபூரணி மூலம் விலகியது. அவர் கையில் இருந்த திருவோடும் மறைந்தது. இந்த நிகழ்வு நடந்தது ஐப்பசியுடைய பௌர்ணமியில தான். ஸோ ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு நிலவுடைய ஒளி பூமிக்கு அருகில வீசுவதால் அதிகமான ஆற்றலானது இருக்கும். ஸோ அதனால தான் ஐப்பசி பௌர்ணமி வந்து அன்னாபிஷேக பௌர்ணமியாக மாறியது. ஸோ ஐப்பசி பௌர்ணமி இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக இருக்க காரணமும் இந்த புராண கதை தான் என்று சொல்லப்படுது. இப்பேற்பட்ட ஐப்பசி பௌர்ணமியை யாரும் தவற விடக்கூடாது. சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்ற பின்பு இறுதியாக அன்னத்தால் அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்வாங்க. இதில் கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்களுக்கு இன்மையிலும் சுகபோக வாழ்வு அமையும். ஸோ சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு உள்ள நந்தி பகவானை வழிபட்டு பின் அன்ன அபிஷேகத்தில் கலந்து கொள்வது சிறப்பு. மேலும் வீட்டில் அரிசி படி எனப்படக்கூடிய அரிசி அளக்கக்கூடிய ஆளாக்கு எடுத்து அதில் முழுமையாக பச்சரிசியை நிரப்பிக்கொள்ள வேண்டும். இதனை அப்படியே கொண்டு போய் பூஜரையில் வைத்து இதற்கு சந்தன குங்குமம் இட்டு கொள்ளணும். முருகனுடைய வேல் வைத்திருப்பவர்கள் அந்த வேலை வந்து இந்த பச்சரிசியினை சொருகி கொள்ளணும். அதுக்கப்புறம் அன்னபூரணி மந்திரமான ஓம் ஐ கிரீம் கிரீம் க்ளீம் அன்னபூரணியே நமக அப்படிங்கிற இந்த அன்னபூரணியுடைய மூல மந்திரத்தை உச்சரித்தபடி அந்த இடத்துல வந்து தீப தூப ஆராதனை காண்பிக்க வேண்டும். பின்னர் பூஜைகள்லாம் நிறைவடைந்த பின்பு அந்த அரிசியிலிருந்து ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து நீங்கள் தினமும் சமைக்க பயன்படுத்தக்கூடிய அரிசி பெட்டியில் போட்டுவிட வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய அரிசியை கொண்டு அதனோடு கூடுதலாக தேவைப்படக்கூடிய அரிசியை சேர்த்து நைவேத்தியம் தயார் செய்ய வேண்டும். சக்கரை பொங்கல் அல்லது கலவை சாதம் ஏதாவது தயார் செய்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் எடுத்துக்கொள்ளணும். பின்பு நாய், பூனை, காகம் போன்ற வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவை படைக்கணும். அப்படி இல்லைன்னா ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யணும். இப்படி செய்வதால் ஏழு தலைமுறைக்கு வரக்கூடிய வறுமை நீங்கி அன்னதோஷம் விலகி நிம்மதியான உணவை உங்களால் சாப்பிட முடியும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் வந்து பரிகாரம் வந்து செய்யணும். இதை செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் பலிக்காது. அதே போல் இந்த பரிகாரத்தை கோவில்லையும் வந்து செய்யலாம். கோவிலில் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் சிவபெருமானுக்கு அன்னத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் செய்து எடுத்துகிட்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். இல்லைன்னா அரிசியை கொண்டு போய் ஒரு படி ரெண்டு படி அந்த மாதிரி உங்களோட சக்திக்கு ஏற்ப கொடுக்கணும். அதை கொண்டு அவங்க அன்னத்தை வந்து ரெடி பண்ணி அந்த அன்னத்தை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வாங்க. அந்த அபிஷேகம் முடித்து பிரசாதமாக அந்த அன்னத்தை பக்தர்களுக்கும் உங்களுக்கும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் வாங்கி மற்றவங்களுக்கும் வந்து அதை நீங்கள் ஷேர் பண்ணுற மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் அன்னத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவில்லையோ வீட்லேயோ நான் சொன்ன மாதிரி வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். வீட்டில் அரிசி ஆளாக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை செய்ய மறக்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து அவங்களும் பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளைய பௌர்ணமியுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த சிறப்புக்கேற்ப பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதில் வந்து ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு காலையில் குளிக்கும் போதே என்ன பண்ணுங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு குளிக்கும்போது அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த பரிகாரத்தையும் வந்து பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ நம்ம சேனலில் ஐப்பசி பௌர்ணமி பற்றி வரும். அதை எல்லாமே தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு உடனே பார்த்து பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் அதை பண்ணிடுங்க.
அதே போல் இந்த பௌர்ணமி புதன்கிழமை வர்றதுனால புதன் பகவானையும் சேர்த்து வழிபாடு செய்தீங்கன்னா புதனால் உங்களுக்கு புத்தி கூர்மையானது அதிகரிக்கும். நவக்கிரகத்தில் புதன் பகவானுக்குன்னு ஒரு விளக்கேற்றி புதன் பகவானை மனசார வேண்டிக்குங்க. என்னுடைய கஷ்டங்கள்லாம் குறைய வேண்டும், எனக்கு அறிவு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக் கொள்ளுங்க. மெயினாக பிள்ளைகளுடைய படிப்புகளுக்கு வேண்டிக் கொள்ளுங்க. அப்படி நீங்கள் வேண்டதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்போ நான் சொன்னதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுவீங்கன்னு நம்புகிறேன். இதை நான் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ண சொல்கிறேன். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும், அதுக்காக தான். ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.